வந்து இந்த மாதிரி வந்து அரசியல் செய்யறாரு, அண்ணாமலையெல்லாம் தேவையில்லாம வக்காலத்து வாங்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் வச்சிருக்கிறாரு.
நீங்கள் மட்டும் தேவையில்லாமல் நீங்கள் இஸ்லாமிய பயங்கரவாதிகள்லாம் வக்காலத்து வாங்குறீங்களே, அது மட்டும் நியாயமா? ஒரு கோயம்புத்தூரில் வந்து ஊர்வலம் நடந்து, பாஷா ஊர்வலம் நடந்துச்சு, அது அந்த தீவிரவாதி தானே அவர். அவரோட ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்ததுக்கு நீ வாழ்த்து தானே சொன்ன, ஒரு நல்லது தானே சொன்ன. பேரறிவாளன் யார்? ராஜீவ்காந்தி கொலை பண்ணவர் தானே. அவர் நீ கட்டி அணைச்சி நீ வந்து முத்தம் கொடுத்து வரவேற்கலையா? அப்போ அதெல்லாம் தவறு கிடையாதா? அப்போ நீ ஒரு தப்பு பண்ணாக்கா அதை தட்டி கேட்டாக்கா இதை தலையிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார் முதல்ல? ஒரு ஒரு கட்சியோட தலைவர், அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, அவருக்கு முன்னாடி தெரியுமா ஒரு அதிமுக வட்டச்செயலாளர் தெரியுமா?
இல்ல.
அவர் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் யார் தவறு செய்தாலும் சுட்டி காட்டக்கூடிய நபர். உங்களுக்கு தெரியும், விஜய் விவகாரத்தில் அவர் பேசவில்லை என்று சொன்னால் மொத்த பழியும் விஜய் மீது போயிருக்கும். அவர் தான் கொலகார பட்டத்தை சுமந்திருப்பார். அண்ணாமலை என்ற ஒரு நபர் பேசவில்லை, அண்ணாமலை என்ற ஒரு நபர் விஜய்க்கு ஆதரவாக, விஜய்க்கு ஆதரவாலாம் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய நியாயத்தை பேசினார். தமிழக காவல்துறை என்ன தப்பு பண்ணியிருக்கு, தமிழக அரசு என்ன தப்பு பண்ணியிருக்கு, தாவேக்காவையும் விமர்சிச்சார். அப்போ அவர் அவரை பொறுத்த வரைக்கும் யார் தவறு செய்தாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய துணிச்சல் மிக்க ஒரே தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது பாஜகவில் இருக்கக்கூடிய அண்ணாமலை அண்ணனும் நயினார் அவர்களும். இவங்க இல்லைன்னு சொன்னாக்கா இந்த தப்பெல்லாம் யாரும் தட்டி கேட்கறதுக்கு நீ ஆள் கிடையாது. ஏன்னாக்கா நீ திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய, திமுகவுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய, திமுகவின் அடி அடிவட்டிகளாகத்தான் இன்னைக்கு எல்லா கட்சியுமே இருக்கிறான், ஊடகம் உள்பட. அதனால அவங்களாம் தட்டி கேட்க மாட்டாங்க. தட்டி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறது இன்னைக்கு பாஜகவும் அதிமுக.